குருவே சரணம் சரணம்.
எனக்கு ஒரு சின்ன டவுட் மேம்.
நான் கால் பண்ணீங்களா? சொல்லுங்க.
இப்போ வந்து இப்போ ஃபர்ஸ்ட்டாக மூச்சு பயிற்சி நான் பண்ணும்போது பிராணாயாமம் பண்ணும்போது மூ மூச்சு அடக்கிறதுனா நான் இவ்வளோ கண் கண் கவுண்டிங்லாம் கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுவேன். ஓகே. பட் இப்போலாம் நான் நார்மலாகவே கவனிக்கிறேன்.
ம்.
அது ஃபர்ஸ்ட் வந்து அதிகமாக இருந்தது.
ம்.
சண்டேக்கு அப்புறம் நான் சாட்டர்டே சண்டே அங்கே இருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து ஒரு ஒரு நாலு நாள் அப்புறம் ஜாபுக்கு போனாலும் மூச்சு வந்து கேவல கும்பகத்திலேயே ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். ம்.
அதாவது மூச்சு வெளியே விட்டுட்டு அமைதியாக இருக்கேன் ரொம்ப நேரம்.
ம்.
அது என்னன்னே தெரியல, அது அமைதியாக யோ எதையுமே யோசிக்க மாட்டேன், ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி தெரியுது.
ம்.
ஆனால் நம்ம கும்பகம் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை இது பண்ணுறது பெஸ்ட்டான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அது கேவல கும்பகம் நான் பண்ணதில்லை, வெளியில் நிறுத்திட்டு அப்படியே வைக்கிறது அது.
ம். ம்.
ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இப்போ நடக்குது.
ம்.
சம்டைம் வந்து மூச்சே விடாமல் நிறுத்தி அப்படியே பார்க்குறேன், டக்குன்னு எனக்கு மூச்சு திணற மாதிரி அப்புறம் மூச்சு விட ஆரம்பிக்கிறேன், அப்படியே அமைதியாகிடுது மைண்டு.
ம். ம்.
இப்போ வந்து ரொம்ப நல்லாவே தெரியுது, அதிகமாக இருக்குது இது.
ம்.
அது எதனா இஷ்யூவா இல்லை நார்மலாக இதுதான் இப்படிதான் இருக்குமா?
இல்ல சார், நார்மல் இஷ்யூலாம் எதுவும் கிடையாது. நீங்க ஏற்கனவே பயிற்சி ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுல அடுத்த ஸ்டேட்க்கு தான் கூட்டிட்டு போவோம் satori.
ஓகே Okay okay okay. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து காயக்கல்பம் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு நல்லா இன்னரா இன்னர் ஓகே.
அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப எஃபெக்டிவ் ஆகி அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். ரொம்ப ஹீட்டும் அதிகமாக ஆகிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஜிம்முக்கு போயிட்டு இருந்தாலும் அதை விட்டுட்டேன். ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா உடம்பு இதாகிடுனேன்.
இல்லைங்க சார், காயக்கல்பம் தொடர்ச்சியா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா குழந்தை இருக்காது.
குழந்தை இருக்கு அப்படின்றீங்களா?
ஆமாங்க சார், தொடர்ச்சியா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா குழந்தை எல்லாம் போயிடும்.
ஓ
அது ஆஹ் அது நிறைய சொல்லியிருக்காங்க மாஸ்டர்.
ஆமாம், அது அது ஃபுல்லாகவே வந்து விந்து வந்து டோட்டலாக மேலே ஏற்றுறது தான் சொல்லுவாங்க.
ம். அதனால பேபி இருக்காது. ம்.
ம் இது என்ன கேவல கும்பகம்னா என்ன? ஆக்சுவலாக நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணதில்லை. கும்பகம் மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ம்.
அது வந்து
நான் உங்களுக்கு ஆன்சர் வாங்கி கொடுக்குறேன் மாஸ்டர்கிட்ட. நான் இந்த ஆடியோ அனுப்புகிறேன்.
கேவல கும்பகம் அதிகமாக நிற்குது, அது நல்லாவே தெரியுது எனக்கு.
ம்.
அது ஏன் ரொம்ப அதிகம் இப்போ வந்து ரொம்ப தெரியுது.
ஓகே. ம். ம்.
அதாவது நைட்டில் தூங்கும் போதும் சரி, நைட்டில் தூங்குறத விட்டுருங்க, நார்மலாக இப்போ நான் முழிச்சிட்டு எதனா பார்க்குறேன், ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன், இல்லை நார்மலாக இருக்குன்னா ஒரு இடத்த நான் பார்த்தேன்னா அப்படியே பார்த்துட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
அப்படியே எந்த எந்த ஒரு மைண்டும் இல்லை, அப்படியே நிற்குது.
ம்.
அப்படியே ஒரு மாதிரி அதிகமாக இப்போ வந்து அதிகமாக தெரியுது.
ம். ம்.
ப்ளஸ் வந்து நான் யாரையும் திட்டுறேன், நான் ஒரு மாதிரி ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுறேனாவே நீ பண்ணுறது சரியான்றது, அதாவது டாக்கிங் அதிகமாகுது.
ம்.
அதாவது இது தப்பு ரைட்டு, இது இப்படி பண்ணாத கொஞ்சம் மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி.
ம். செல்ஃப் அனலைஸ் பண்ணுது.
ஆ ரொம்ப சின்ன சின்ன விஷயம் கூட.
ம்.
அதே மாதிரி எனக்கு இருக்கிறத நான் சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப இதில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறனால அது தப்பா ரைட்டான்னு நான் கேட்டுக்கலாம்னா.
ம். ம். இல்ல இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
இது நான் ரெண்டு மூணு நாளாக கேட்கணும்னு நினச்சிருந்தேன், மழையில் என்னால் முடியல.
ம். ம்.
ஸோ ஏன்னா பிரச்சனை அதிகமாக இருந்தாலும் அடுத்த செகண்ட் அதை விட்டுட்டு வேறு மைண்டில் வந்துட்டு அது நார்மலாக அப்படியே அமைதியாக ஆகிடுது.
ம்.
சும்மாவே பார்த்தீங்கன்னா ஜிவ்வுன முதுகு அப்படியே சொல்லுவாங்க, அந்த சிலுக்கம் சிலுக்கிறது நல்லா எனக்கு தெரியும், அது வேற உடம்புலாம்.
ம்.
இது வந்து அதான் kundalini மேலே ஏறுவோன்ற மாதிரி தான், அது எனக்கு தெரியல.
ம். ஆமாங்க சார், அதேதான். ம்.
அது அப்படியே ஜிவ்வுன அந்த ஹாப்பினஸோட வருது. என்ன அந்த மூச்சு அப்படியே விட்டு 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 அடிக்குது வேகமாக. அது அது அந்த நெஞ்சு பகுதியும் பேக்கு அந்த இடம் மட்டும் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஜிவ் ஜிவ் ஜுன்ற மாதிரி அந்த ஃபீல் நல்லாவே தெரியுது.
ம். அதான் paravasa மா இருக்கீங்க.
ஆ அது ரொம்ப ஒரு எப்பயுமே காலையில் எழுந்திருக்கும் போதும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் இப்போ மாஸ்டருடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு கண்ணு வலது கண்ணை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அவருடைய ஃபேஸை பார்த்துட்டு அப்புறம் அந்த ஒளி இருக்குல்ல ஏற்றி வச்சிருக்கோம் வீட்டில் எப்பயுமே இருக்கிற மாதிரி, அதை கொஞ்ச நேரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் படுத்துறது.
ம். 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 ம்.
இப்போலாம் ஒளியை மட்டும் பார்த்துட்டே இருக்கேன்.
ம். ம்.
ஸோ அது மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
பட் ஆனால் இப்போ வந்து அந்த கேவல கும்பம் அதிகமாக நிற்கிது, அது ஏன்றது மட்டும் எனக்கு தெரியல.
நான் மாஸ்டர்ட்ட உங்களுக்கு கரெக்டா ஆன்சர் வாங்கி கொடுக்குறேன்.
அது மட்டும் எனக்கு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள்.
கண்டிப்பா பேசுங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் பயிற்சி பண்ணும்போது நான் உள்ள கும்பகத்தில் தான் நிறுத்துவேன் அதிகமாக, அது ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ இப்போ டோட்டலாக அப்படியே ரிவர்ஸாக நடக்குது.
ம். ஓகே, ஓகேங்க சார்.
ஆனால் கும்பகத்திலே நிற்க முடியுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் பிராணாயாமம்லாம் நான் இப்போ பண்ணுறதில்ல.
ம்.
ஒரு அதான் இப்போ நார்மலாக பண்ணுறதில்ல. இப்போது இப்போ சர்டிஃபிகேட் அப்புறம் நான் வேறு எந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல.
ம்.
கம்முன்னு அமைதியாக இருக்கிறது மட்டும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இருக்குன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க தோணுது.
கரெக்டா எக்ஸாக்டான பாயிண்ட் சார் அது.
அதாவது சுடர் ஒளி எல்லாம் நானும் யோசிச்சேன், கரெக்டு தானே இது, இது எப்படி நமக்கு இவ்வளோ நாளில் தோணலை இப்போ தோணுது அப்படின்னு.
ம்.
கிறிஸ்டினில் பத்து பதினொன்று பன்னெண்டு வருஷமாக இருக்கேன்.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு தெரியும் நான் இதை பற்றி நான் சித்தர்கள் பற்றி நான் பேச வேண்டிய, ஏன்னா சின்ன வயசுல இருந்திருக்கேன்.
ம்.
என்ன என்னுடைய ஆன்மீகம் பயணம் இந்துவில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வரைக்கும் தான் மேடம்.
ம். ம்.
டுவெல்த்து முடிச்சு எப்போ நான் க எக்ஸாம் எழுதிட்டு வந்தேனோ அதுலேருந்து நான் கிறிஸ்டினை மாதிரி ஃபுல் பைபிள் அவ்வளோ இதுவாக இருப்பேன் நான்.
ம். ம்.
ஸோ அதில் தான் ரொம்ப அதிகமாக இருந்தேன். ஆனால் பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நடக்கும்போது இவ்வளோ இதுவாக இருக்கே, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியுது.
<laughs>
ஸோ இருந்தாலும் அதை கேட்டுக்கணும்ல, தப்பாக நம்ம எதுவும் இதுவாகிடக்கூடாது.
கண்டிப்பா சார். இல்ல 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 கரெக்டா தான் எல்லாமே போயிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு கிளாஸ் வரதுக்கு முன்னாடி கொடுத்த அஷூரன்ஸ் அதுதான்.
ஓகே ஓகே.
இன்ப துன்பங்களை வந்து நீங்க ஈக்குவலா பாக்குறதுக்கு கத்துக்குவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இப்போ நீங்க அந்த ஃப்ளட்டை கூட நீங்க ரொம்ப முன்னாடி இருக்கிறதுக்கு நீங்க இப்போ எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே வித்தியாசம் தெரியுது.
ம்
ஸோ நாங்க குழந்தைங்களை திட்டுறதெல்லாம் நீங்க பாக்குறது, ஒவ்வொரு விஷயங்களையும் மைன்யூட்டா நோட் பண்ணி பாக்குறதெல்லாம் அட் ப்ரெசென்ட்ல இருக்கனால தான் நீங்க பார்க்க முடியுது.
ம் ம் அதெல்லாம் நார்மலாகவே இப்போ அதான் சொல்கிறேனே, இப்போ எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ப்ரெஷர் ஏற மாட்டேங்குது.
ஆ ம். ம். எது வந்தாலும் life ல அக்செப்ட் பண்ண பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில இன்ப துன்பமே கிடையாது.
ஆ அது அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு என்னென்னா எனக்கு ரொம்ப வந்து படம் மாதிரி ஆயிடுமோ
ம். <laughs> அப்படியெல்லாம் இருக்காதுங்க சார்.
ஃபீல் ஆயிடுச்சு. இல்லை எல்லாத்துக்கும் ரொம்ப கூலாக நார்மலாக இருக்க மாதிரி ஆயிடுது அப்படி.
<laughs> இருக்கட்டுமே, கூலா இருக்கட்டுமே. <laughs> அதனால என்னங்க சார், அதுக்குதான் இவ்வளோ போராடுறது. satori தன்மையா அப்படிதான் இருக்கும்.
ஆ இல்லை இல்லை நான் சொல்ல வர்றது எப்படின்னா, இவ்வளோ நாள் எல்லா நேரமும் கத்திக்கிட்டு இதுவாக ரொம்ப ப்ரெஷரில் இருந்தவங்க இப்போ டோட்டலாக மாறும்போது நமக்கே எனக்கே எனக்கே இப்படி தோணுதுன்னா அதுதான் எனக்கு இதுவாகிடுச்சு.
ம். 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 ம்.
சரி என்னடா இது நம்ம ரொம்ப இதுவாக போகிறோமோ அப்படின்னு.
நல்ல ஃபீல் தான். ஓகே ஓகே இல்லைங்க சார், எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நான் அந்த பயிற்சி முறைகளுக்கு வந்து நீங்க மாஸ்டர்கிட்ட நான் கேட்டு சொல்றேன், ஆடியோ வாங்கி கொடுக்குறேன்.
ம் ஏன்னா எல்லாருமே இப்போ நார்மலாக எல்லாரும் சொல்கிறது மூச்சு அடக்க தானே சொல்லுவாங்க உள்ளுக்குள்ளே வச்சு.
ம்.
பட் ஆனால் எனக்கு அது அதிகமாக வர்றதை விட நான் வெளியில் விட்டுட்டு அது எனக்கே தெரிய மாட்டேது.
ம்.
ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்ல போனால் அமைதியாக உட்காந்துட்டு அந்த டக்குனு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் இருக்குது, அது எப்போ எவ்வளோ நேரம் நிற்க கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
என்ன அறியாமே அப்படியே அமைதியாக இருக்குது.
ஆ ஓகேங்க சார்.
அது மாதிரி வந்து நானாக ஃபீல் பண்ண, நானாக ஐயோ எங்கே ஓ இது மூச்சு ரொம்ப விட்டுருக்குமோன்றத எனக்கே தெரிஞ்சுதான் நார்மலாக வெளியே வரேன்.
ம், ம்.
அந்த மாதிரி அதிகமாக வருது.
ம்.
ஸோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாமா இல்லை திருப்பி வேறு மாதிரி ப்ராக்டிஸ் எதனா பண்ணணுமான்றது மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். நான் கேட்டு சொல்றேன் சார்.
இல்லை அது அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னா நான் அப்படியே விட்டுட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம்னு பண்ணிடுறேன்.
ம். ஓகே, ஓகேங்க சார். இன்னும் சூட்சமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய தெரிய ஆரம்பிக்கும். இப்பதானே உள்ள வந்திருக்கீங்க.
Okay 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 okay.
நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும் சார்.
ம் ம்.
பாப்பா, கும்பகம் கேவல கும்பகம் பற்றி கேட்டிருக்கீங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் அந்த அந்த எந்த நிலையில் இருக்கோம், நம்ம என்ன பண்ணுறங்கிறத ஃபஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். சடோரிங்கிறது லாஸ்ட் ஸ்டேஜ், சமாதி ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜில் இயம நியமங்கள், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறது தான் முதல் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜில் ஆசனங்கள், உடம்பை வளைச்சி உடம்பு நோய் நொடி இல்லாமல் ஃப்ளெக்சிபிளாக நல்லா ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறது தான் ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் தான் பிராணாயாமம், நாடி சுற்றி பிராணாயாமங்கள், வாசி சாரி இதெல்லாம் பண்ணுறது. நாலாவது சுற்று தான் வந்து முத்ரா, பந்தங்கள், கிரியா இதெல்லாம் பண்ணுறது. அஞ்சாவது சுற்றுல தான் அவங்க வந்து தாரணா பண்ணுறது. ஆறாவது சுற்றுல தியானம் பண்ணுவாங்க. ஏழாவது சுற்றுல சமாதி பண்ணுவாங்க. ஸோ சமாதி கொண்டு போகிற ஒரு நிலை வந்து satori. இது ஒன்றொன்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு வர்றதுக்கு பல ஜென்மங்கள் பத்தாது. இப்போ அவர் வாசி பண்ணிகிட்டு இருக்காரு, இல்லை பிராணாயாமம் பண்ணிகிட்டு இருக்காரு, கும்பம் கேவல கும்பலை பற்றி பண்ணுறாருன்னா அவர் பிராண சரீரத்தில் இருக்கிறார். அன்னமய கோஷம் தாண்டி பிராணமய கோஷத்தில் அவர் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கார். இவர் என்னைக்கு பிராணமய கோஷ பயிற்சி முடிக்கிறது? பிராணமய கோஷ பயிற்சி பண்ணும்போது ஏகப்பட்ட சித்திகள் கிடைக்கும், சக்திகள் கிடைக்கும் அவருக்கு. தண்ணியில் நடக்கிறது, என்ன இந்த மாதிரியான சக்திகள்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் மனோமய கோஷத்துக்குள்ளேயே வர முடியும். அந்த சக்திகள் வந்து பல பிறப்பை சாப்பிட்ரும், கொம்பு முளைக்க வச்சிடும், அகங்காரத்தை முளைக்க வச்சிரும். அப்புறம் மனோமய கோஷம், மனோமய கோஷத்தில் ஏகப்பட்ட சக்திகள் கிடைக்கும். ஆகாயத்தில் பறந்து போகிறது, ஹாஸ்டல் ட்ராவல் பண்ணுறது, இங்கே இருந்துகிட்டே வேறு எங்கேயோ நடக்கிற ஒரு சமாச்சாரத்தை பார்க்குறது, வேறு நடக்கிற இடங்களில் வந்து நம்ம இங்கே கேட்குறது, இங்கேருந்து ஒரு தகவலை வேறு ஒருத்தர் மனசில் அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது மனோமய கோஷத்தில். அது கிடைச்சிட்டு அதுலேருந்து எங்கே தாண்டி வர முடியும்? அது ஆயிரம் பருத்து எடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ சக்தியும் கொம்பு வந்துருச்சுன்னா ஆயிரம் தடவை பிறந்து பிறந்து சாக வேண்டியிருக்கும். என்னைக்கு தப்பிச்சு வந்து சேர்றது? எப்படி அப்புறமா அத்தனை கர்மத்தை வச்சுட்டு எப்படி விட்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது? தியானத்தை எப்படி பண்ண முடியும்? அப்புறம் இவ்வளோ சக்தி இருந்தால் அவன் எப்படி தியானம் பண்ணுவான்? இதெல்லாம் தூக்கி எறியக்கூடிய சமாச்சாரம் தான் தியானம். அகங்காரத்தை கடைசியில் அழிக்கிறது தான் தியானம். அகங்காரம் எல்லாம் வந்து உச்சத்துக்கு போய் கொம்புக்கு வந்து அப்புறம் அழிக்கிறது. பிறந்த குழந்தையால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்று கூட அடக்க முடியாது. ஆனால் பருவத்தில் என்ன ஆட்டம் ஆடுறான்? ஒரு இருபத்தஞ்சி வயசில் என்ன ஆட்டம் ஆடுறான்? இருபத்தி இருபத்தஞ்சி வயசில் என்ன ரவுடித்தனம், என்ன மீசை முறுக்கிட்டு என்ன அட்டகாசம் பண்ணுறான்? நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதில் என்ன பண்ணுறான்? அப்படியே அடங்குறான். அறுபது அறுபத்தஞ்சி எழுபதுல சுத்தமாக அடங்கிறான். அந்த மாதிரி தான் வாழ்க்கை எப்படி ஏற்றி இறங்குதோ, ஒரு ஆறு உற்பத்தி ஆகி எப்படி வந்து அடித்து நோக்கி கடைசியில் கடலில் வந்து கலக்குதோ, அதே மாதிரி தான் ஆன்மீகமும் மனித வாழ்க்கையில்.
அப்போ satori முடித்தவனுக்கு இதில் கும்பகம் கேவல கும்பகத்தில் வந்து ஒரு அருமையான இது என்னென்னா, இவன் வெளி வாழ்க்கையை அதிகம் விரும்புகிறானா அல்லது இந்த பிறவி அவனுக்கு கடைசி பிறப்பியாக முக்தி அடைய போகிறானா, சக்திகளை விரும்புகிறானா முக்தியை விரும்புகிறானான்னு கண்டுபிடிச்சிடலாம். satori முடிச்சுட்டு போகிற ஒருத்தனுக்கு கும்பகம் அதிகமாக இருந்தால் அவன் சக்தியை விரும்புகிறான். கேவல கும்பகம் அதிகமாக இருந்தால் அவன் முக்தி அடைய போகிறான். கேவல கும்பகம் அதிகமாக satori முடிச்சுட்டு போய் அவனுக்கு கேவல கும்பகம் அதிகமாக இருக்குதுன்னா அவன் என்னதான் சக்திக்காக தேடினாலும் சக்தி அவனுக்கு கிடைக்காது. அவன் முக்தி இந்த பிறவி லாஸ்ட் பர்த்துன்னு அர்த்தம், முக்தி அடைய போகிறான்னு அர்த்தம் அவன். ஸோ கேவல கும்பலம் அதிகமாக வந்தாலே அவன் முக்தி அடைய போகிறான்னு அர்த்தம். ஸோ மேற்கொண்டு நீங்கள் பிராண சரீரத்தில் போய் வேலை செய்கிறதுக்கு என்ன இருக்குது? பிராண சரீரத்தில் நீங்கள் ஒரு பிராணாயாமம் பண்ணியோ சாரி பண்ணியோ ஒரு வாசி பண்ணியோ உங்களோட கர்மத்தை எப்படி அழிக்க முடியும்? பிராணங்கிறது பிராண உடல் சம்மந்தப்பட்டது. மூச்சு உள்ள இழுக்கலாம், அடக்கலாம், இரு காலம் அடக்கி நீங்கள் மு முக்காலில் ஏற்றி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது அதனால் என்ன கிடைக்கும்? அஷ்டமா சக்தி கிடைக்கும். ரைட்டு, சாவை தான் போகிற என்ன போகனே இருந்தாலும் மூவாயிரம் மூவாயிரத்தி அறநூறு வருஷம் வாழ்ந்தாலும் கடைசியில் என்னாச்சு? எப்பா வேண்டாம்பா சாமி உன்னோட கலந்து கரைஞ்சி போகணுன்னு தானே சொல்லி வேண்டுறாங்க. அதனால வந்து கும்பகம் கேவல கும்பகத்தில் பொறுத்த வரைக்கும் satori முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் கேவல கும்பகம் அதிகமாக இருந்தால் அவன் முக்தியை நோக்கி போகிறான் அப்படின்னு அர்த்தம். satori நல்லா அவனுக்குள்ளே வேலை செஞ்சிருச்சு, ஆனந்தமய கோஷத்தில் போயிட்டான்னு அர்த்தம். இல்லை கும்பகம் அதிகமாக இருந்தால் அவன் ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போகலை, மனோமய கோஷத்தை உருட்டிகிட்டு இருக்கிறான், அவனுக்கு இன்னும் பிறப்பு இருக்குது, முயற்சி பண்ணான்னா நிறைய சக்திகள் அவனுக்கு கிடைக்கும். இதுதான் அது. satori முடிச்சுட்டு போன எல்லாத்துக்கும் அந்த paravasa இருக்கும். அந்த paravasa ஒரு ஆனந்தம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை சிலுக்குது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அப்படி மப்பு மந்தாரமாக இருக்குது அப்படின்னா அப்போல்லாம் வந்து மாஸ்டர் மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். எப்போ மாஸ்டர் ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போகிறாங்களோ அப்போ மூலாதாரத்தில் satori யார் யாருக்கெல்லாம் கை வச்சாங்களோ அவங்களாம் மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போவாங்க. அப்போ நம்மளோட இது ஒளியானது நம்ம ஆனந்தமய கோஷத்தில் இழுக்கப்படும். அப்போ ஒரு paravasa ஏற்படும். இது நடக்கிறது தான். ஆன்மீகங்கிறது மதம் தாண்டது. என்னைக்கு மதத்தில் மாற்றமோ அன்னைக்கு ஆன்மீகத்தை நம்ம கோட்டை விட்டுறோம்னு அர்த்தம். கிறிஸ்து மாதிரி இருக்கணும், நம்ம கிறிஸ்டினாக இருந்துடக்கூடாது. கிருஷ்ண மாதிரி இருக்கணும், நம்ம வாழணும், கிருஷ்ண மாதிரி வாழணும். ஆனால் இந்துவாக இருக்கக்கூடாது. எப்போ நீங்கள் வந்து தனிப்பட்டு போகிறீங்க, நீ வேற நான் வேறேன்னு பிரிக்கிறீங்களோ, இதமோ இனமோ மதமோ மொழியோ ஜாதியோ ஏதோ ஒன்றாலும் நீங்கள் எப்போ பிளவு போடுறீங்களோ அப்பயும் ஆன்மீகம் செத்து போச்சுன்னு அர்த்தம். ஆன்மீகத்துக்காக உருவாக்கப்பட்டதான் மதங்களாக இருந்தாலும் எப்பொழுது மதம் உருவாகிச்சோ அப்பயும் ஆன்மீகம் செத்து போச்சுன்னு அர்த்தம். அதனால் இங்கே வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த அந்த அதெல்லாம் கிடையாது. கிறிஸ்து இருக்கும்போது கிறிஸ்துவ மதம் கிடையாது, கிருஷ்ணன் இருக்கும்போது இந்து மதம் கிடையாது. பின்னால் ஒரு சிலரால் உருவாக்கப்பட்டது நம்ம. அதனால் நம்ம கிறிஸ்து மாதிரி வாழணும், கிருஷ்ணன் மாதிரி வாழணும், முகமது நபி மாதிரி வாழணும். மதத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த பர்சனாக நம்ம மாறணும், அதுதான் அங்கே முக்கியம்.
satori பண்ணிட்டாவே, ஒழுங்காக பண்ணி ஆனந்தமய கோஷத்தில் பூந்துட்டாலே சூட்சுமங்கள்லாம் கட்ட விழுத்துரும். எல்லா சூட்சமும் கட்ட விழுத்திடும். ஒழுங்காக satori தன்மையில் எந்த பயிற்சியும் பண்ணாமல் ஆனந்தமய கோஷத்தில் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம satori தன்மையில் ஒவ்வொரு சூட்சமாக வரும், ஒன்று ஒன்றா தெரிய ஆரம்பிக்கும். முன்னால் வரவனோட மனசில் என்ன நினைக்கிறாங்கலாம் தெரிய ஆரம்பிக்கும். ஃப்யூச்சர் நடக்கிறலாம், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுங்கெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். மத்தியானம் ரெண்டு மணிக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். அது பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒன்று ஒன்றா விஷுவலாகவே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள், எங்கேயோ தூரத்தில் நடக்கிற ஒரு சம்பவங்கள், நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிற சம்பவங்கள் உங்கள் காதில் இங்கே கேட்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிடும் satori. அதெல்லாம் தேவையில்லை நமக்கு, அதெல்லாம் குப்பை. வாயை திறந்து ஏதாவது சொல்லிட்டோம்னா அது பழிச்சிரும். அதெல்லாம் மாட்டிட்டு முடிச்சக்கூடாது. அதெல்லாம் ஏழு வருஷம் நான் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் மாட்டிட்டு முடிச்சு சூட்சங்களை அவுத்திடும். நமக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்மளோட எய்ம் என்ன அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். நம்ம எந்த நோக்கத்துக்காக சடோரிக்கு வந்தோம், அல்லது எந்த நோக்கத்துக்காக ஆன்மீகத்துக்குள்ளே போகிறோம், நம்மளுடைய நோக்கம் என்ன, இலக்கு என்ன. ஃபுட்பாலை தட்டிட்டு போகும்போது அந்த கோல் ஓட்டைகள் தள்ளி ஒன்று ரெண்டு க ரெண்டு பைப்புக்கு நடுவில் உள்ள தள்ளணும், அதான் முக்கியம். இடையில கவர் பண்ணுவான், நிறைய இங்கே ஷாட் அடிப்பான், ஃபவுல் ஆகும், பத்து பேர் வந்து இது பண்ணுவான், அதெல்லாம் நடக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம இலக்கு கிடையாது. வரக்கூடிய ஃபுட்பாலை வந்து நான் பெரிய உயரமாக ஒரு ஷாட் அடிக்கணும், அல்லது என் தலையில் முட்டி எடுக்கணும் அப்படிங்கிறலாம் என் நோக்கம் கிடையாது. என்னோட நோக்கம் அந்த ஓட்டைகளை போடணும், அவ்வளோதான். அப்போ நோக்கம் என்ன, வாழ்க்கையின் நோக்கம் என்னங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். வாழ்க்கை நோக்கம் என்னென்னு முடிவு பண்ணால் அதை நோக்கி நம்ம போக முடியும். satori இடையில இந்த மாதிரியான தலையில் முட்டுறது, பெரிய ஷாட் அடிக்கிறது, வரவனை வந்து அட்டனாங்கள் கொடுத்து கீழே தள்ளுறது, இந்த மாதிரி சூட்சமெல்லாம் நிறைய கட்டு எழுத்துடும். அதெல்லாம் நமக்கு இன்னும் தேவையில்லாத விஷயம். நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம், அவ்வளோதான். அதனால் இதை வேணால் நீங்கள் அவருக்கு அனுப்புங்க. கேவல கும்பகம் நடக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நல்லா முயற்சி பண்ணார்னா இவர் வந்து இந்த பிறவிலே முக்தி அடையிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.